அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் தேவதானப்பட்டி அருள்மிகு மூங்கிலனை ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோயிலோட மாசி maha sivarathiri திருவிழா 26/2/2025 முதல் 2/3/2025 வரைக்கும் நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது பிப்ரவரி மாதம் 26, 27, 28, மார்ச் மாதம் முதல் தேதி, மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஆகிய 5 நாட்களும் ராஜகம்பளத்தாரின் தேவராட்டத்துடன் பள்ளயம் ஆலயம் வலம் வருதல் மற்றும் பூஜையும் ஆராதனையும் நடைபெற இருக்கு. மார்ச் 2ஆம் தேதி மாசி 18 ஞாயிற்றுக்கிழமை அன்று ராஜகம்பளத்தாரின் தேவராட்டத்துடன் பள்ளயம் ஆலயம் வருதல் மற்றும் தேவதானப்பட்டி ஜமீன்தார் அரண்மனை வருதல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற இருக்கு. மார்ச் மாதம் 5ஆம் தேதி 5/3/2025, மாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமையன்று மறுபள்ளையம் நிகழ்வோட மாசி மகா சிவராத்திரி விழா இனிதே நிறைவு பெற இருக்கு. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு மூங்கிலனை காமாட்சி அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.